மதுரை விட்டு வெளிவாங்கி வேர்த்து கூத்து வராரு வெள்ளி கொஞ்சம் கட்டி வீசுங்கடி.
நீங்கள் வந்து ஜெயிச்சுக்கிட்டு ஜெயிச்சு காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க.
இயலாதோரோட வாழ்க்கையில வசந்தம் வீச உதவி செஞ்சுட்டு வர சேலத்து மக்களின் நம்பிக்கை நாயகர் R. பார்த்தசாரதி அவர்கள் நமக்காக குரல் கொடுக்க ஒருவர் கிடைப்பாரா அப்படின்ற ஏக்கத்தோட இருந்த திருநங்கையர்களுக்கு இன்னைக்கு கதாநாயகனா காட்சியளிக்கிறாரு. சேலம் மாவட்டம் தாரமங்கலம் பக்கத்துல இருக்கக்கூடிய கே ஆர் தோப்பூர் பகுதியை சேர்ந்த திருநங்கையர்கள் நம்ம பார்த்தசாரதி சார் பற்றி தெரிஞ்சு அவர்கிட்ட தங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுங்கன்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருநங்கையர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வெகு சிறப்போட நடந்துச்சு. முன்னதா விழா மேடைக்கு வருகை புரிந்த நம்ம பார்த்தசாரதி சாருக்கு திருநங்கையர்கள் வழக்கப்படி அவருக்கு சால்வை அணிவிச்சோம் மாலை அணிவிச்சோம் உற்சாகத்தோட வரவேற்றாங்க. அப்படியே அவரை மேடைக்கு அழைச்சிட்டு போய் அமர வச்சாங்க. விழாக்கள்ல எழுபதுக்கும் மேற்பட்ட திருநங்கையர்களுக்கு முதல் கட்டமா நல்ல தரமான ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்களையும் வண்ண புடவையும் பார்த்தசாரதி சார் வழங்கினாரு. அப்போ இன்முகத்தோட உதவிகளை பெற்றுக்கொண்ட திருநங்கையர்கள் பார்த்தசாரதி சாரோட தலையில கை வச்சு ஆசி வழங்கினாங்க. இதை தொடர்ந்து தங்களோட குடியிருப்புல முள்வேலி அமைக்கணும், வயதான திருநங்கையர்களுக்கு மருத்துவ உதவி செஞ்சு கொடுங்க அப்படின்னு தங்களோட கோரிக்கைகளை அடங்கிய மனுவை பார்த்தசாரதி சார் கிட்ட கொடுத்தாங்க. மனுக்களை பெற்றுக்கொண்ட பார்த்தசாரதி சாரும் இனி வரும் காலங்கள்ல நிச்சயம் தன்னால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு தரதா அவங்களுக்கு உறுதி கொடுத்ததோட பண உதவியும் வழங்கினாரு. அப்போ அவங்களோட மத்தியில பேசிய பார்த்தசாரதி சார், நீங்க கடவுளுக்கு நிகரானவங்கன்னோ அழகோட மறு உருவம்னு சொன்னது திருநங்கையர்களை உற்சாகமடைய செஞ்சது.
கடவுளுக்கு நிகரானவங்க நீங்கள், அழகுக்கு மறு உருவம் நீங்கள்.
அதே மாதிரி.
தன்னால இயன்ற உதவிகளை சேலத்து மக்களுக்காக செஞ்சுட்டு வரதா சொன்ன பார்த்தசாரதி சார், இனி நான் உங்களோடும் இருப்பேன், உங்களுக்கு தேவையான எல்லா தேவைகளையும் நான் பூர்த்தி செஞ்சு தரேன் அப்படின்னு அவங்களுக்கு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தினாரு.
எல்லாத்துக்கும் வணக்கம். எனக்கு அந்த அண்ணா உதவி ரொம்ப ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க. எங்கள் ஆளுங்களுக்கு எல்லா திருநங்கைங்களுக்கும் எனக்கு பண்ணியிருக்காங்க.
இந்த திருநங்கை காலனிக்கு எங்களுக்கு ஒரு மாதத்து சாப்பாட்டுக்கு மல்லிகை சாமானம் கொடுத்துருக்குறாங்க. அவர் என்னென்னைக்கு நல்லா இருக்கணும்.
கேட்டு கொடுக்கறதா மனித குணம். இது கேட்காமையே கொடுத்துருக்கிறாரு அவர் கடவுள் குணம். என்னைக்கும் நிறைந்த செல்வத்தோட நீண்ட ஆயுளும் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு நாங்கள் அந்த கடவுளை வேண்டிக்கிறோம்.
அதேமாரி திருநங்கைகளுக்கு தேவையான இந்த ரோடு வசதி, குடிநீர் வசதி, அப்புறம் கேட்டு போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. சுற்றி காம்பவுண்ட் போட்டு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பார்த்தசாரதிக்கு ரொம்ப நன்றி எங்கள் சங்கத்தின் மூலமாக.
இதே போல் மேலும் மேலும் வேறு இதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு அரசாங்கத்துலேருந்து எல்லாம் கேட்டு வாங்கி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது கிடைக்கட்டும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நான் ஒரு திருநங்கையாக இருக்கவும் எனக்கு அவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு. அவர் மேலும் மேலும் நல்லா இருக்கணும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
பார்த்தசாரதி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
தொடர்ந்து தங்களுக்கே உரித்தான பாடல்களை உணர்ச்சி பொங்க பாடி திருநங்கையர்கள் பார்த்தசாரதி சாருக்கு நன்றி தெரிவிச்சாங்க. இறுதியாக மனம் மட்டும் நிறைஞ்சா போதாது, உங்களோட வயிறும் நிறையணும் அப்படின்னு சொல்லி விழாவுக்கு வந்திருந்த எழுபதுக்கும் மேற்பட்ட திருநங்கையர்களுக்கும் தன்னோட கைப்பட உணவு பரிமாறிய நம்ம பார்த்தசாரதி சாரை பார்த்து நெகிழ்ந்து போனாங்க திருநங்கையர்கள். அவங்க கிட்ட இருந்து விடைபெற்று கொண்ட நம்ம பார்த்தசாரதி சார் போறதுக்கு முன்னாடி அங்கிருந்த ஒரு மூதாட்டிக்கும் ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்களையும் புடவை மற்றும் பண உதவியையும் வழங்கி அவங்க கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கிட்டு கிளம்புனாரு. ஆண்களாய் பிறப்பது பலம் என்பார்கள், பெண்களாய் பிறப்பது தவம் என்பார்கள். ஆனால் இரண்டும் கலந்து வரமாய் வந்த திருநங்கையர்களுக்கு அனைவருக்குமான சமமான அங்கீகாரம் கிடைச்சிருக்கா அப்படின்ற கேள்விக்கு இன்னைக்கும் பதில் கிடைக்காமலே தான் இருக்கு. நிலவுக்கு மனுஷனை அனுப்பி ஆராய்ச்சி செய்யற அளவுக்கு அறிவியல் வளர்ந்து விட்ட இந்த சமயத்திலையும் திருநங்கையர்களை பாரபட்சத்தோட நடத்துற போக்கே இன்னைக்கும் தொடருது. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலேயே இவங்களோட தேவைகள் எல்லாம் நிறைவேறி இருக்கிறதா குமுறக்கூடிய திருநங்கையர்கள் அடுத்த வேளை உணவுக்காக கையேந்தி வரதா வருத்தம் தெரிவிக்கிறாங்க. இந்த நிலைமை மாறணும்னா அவங்களுக்கு உரிய மரியாதையையும் அவங்களுக்கான தேவைகளையும் நம்மால முடிஞ்ச வரை நம்ம பூர்த்தி செஞ்சு கொடுப்போம்.